சரணமையப்பா.
ஆறாமர் வாதமே.
சரணமையப்பா.
ஆஞ்சநேயர் பிரபுவே.
சரணமையப்பா.
நீலிமலை வாசனே.
சரணமையப்பா.
நித்திய பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
அப்பாச்சி மேடே.
சரணமையப்பா.
அப்பாச்சி குழியே.
சரணமையப்பா.
சபரி பீடமே.
சரணமையப்பா.
சபரி அன்னையே.
சரணமையப்பா.
சரங்குத்தியாலே.
சரணமையப்பா.
சஞ்சலங்களை தீர்ப்பவரே.
சரணமையப்பா.
பொன்னம்பல வாசனே.
சரணமையப்பா.
காந்தமல ஜோதியே.
சரணமையப்பா.
கற்பூர ஜோதியே.
சரணமையப்பா.
அக்னி குண்டமே.
சரணமையப்பா.
கருப்பண்ண சுவாமியே.
சரணமையப்பா.
கருப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படியே.
சரணமையப்பா.
பதினெட்டாம் படி அதிபதியே. சபரி சன்னிதானமே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சபரி அன்னையே.
சரணமையப்பா.
எங்கள் மாதாவே.
சரணமையப்பா.
மாளிகைப்புறத்தம்மனே.
சரணமையப்பா.
நாகராஜாவே.
சரணமையப்பா.
அகப்புலி தீர்த்தமே.
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே.
சரணமையப்பா.
துளசிமணி மார்பனே.
சரணமையப்பா.
உள்ளம் உள்ளம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஐயாவி பிரியனே.
சரணமையப்பா.
எங்கள் குல தெய்வமே.
சரணமையப்பா.
சுவாமியே. ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் மலை மீது மலையோசை ஐயப்பா,
கருப்பு கருப்பு எடுங்க.
மலை போல பெருவெள்ளம் ஐயப்பா, மலைராஜன் திருக்கோவில் ஐயப்பா, உன் வாழ்வு எல்லாமே ஐயப்பா. காடும் மலை கடந்து ஐயப்பா, காடும் மலை கடந்து ஐயப்பா, உன்னை காண நாங்கள் வந்தோமே ஐயப்பா, காண நாங்கள் வந்தோமே ஐயப்பா. இருமூடி தலையிலே சுமந்தபடி, இருமூடி தலையிலே சுமந்தபடி, உன்னை காண்பதற்கு கால்நடையாய் நடந்து வந்தோம், உன்னை காண்பதற்கு கால்நடையாய் நடந்து வந்தோம். சாமியே சரணமே ஐயப்பா, சரணமே சரணமே ஐயப்பா. ஊரு விட்டு ஊரு வந்தோம் ஐயப்பா, உன்னை காண்பதற்கு ஓடி வந்தோம் ஐயப்பா.
வீடு தன்னை மறந்து வந்தோம் ஐயப்பா, எங்கள் குறைகளை தீர்த்திடுவாய் ஐயப்பா, எங்கள் குறைகளை தீர்த்திடுவாய் ஐயப்பா. ஜாதி மதம் பார்க்காமே ஐயப்பா, நாங்கள் சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. ஜாதி மதம் பார்க்காமே ஐயப்பா, நாங்கள் சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. காலை மாலை சரணம் சொல்லி ஐயப்பா, சரண கோஷம் போட்டு வந்தோம் ஐயப்பா. மாலை நேரம் பஜனை பாடி ஐயப்பா, உன்னை மனம் மாற அணைக்கின்றோம் ஐயப்பா, உன்னை மனம் மாற அணைக்கின்றோம் ஐயப்பா. சுவாமியே சரணமே ஐயப்பா, சரணமே சரணமே ஐயப்பா, சரணமே சரணமே ஐயப்பா. சுவாமியே ஓம் சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே, ஆபத்தில் காப்பவனே, எங்கள் குல தெய்வமே, ஓம் சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.